siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து ரோஹிணி வாங்கிட்டு வந்த மசாலா தோசையை சாப்பிட்டதுனால ரோஹிணி அடுத்தவங்களுக்கு வாங்கி வச்சிருக்கிறத எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிற மேனஸ் கூட இவருக்கு தெரியலன்னு சொல்றாங்க. முத்துவும் சாப்பிட எடுத்ததை கீழே போடுறாரு. அண்ட் மீனா அவர் தெரிஞ்சா சாப்பிட்டாருனோ ரோஹிணி கிட்ட மேனஸா அது உங்களுக்கு இருக்கான்னு கேக்குறாங்க. உடனே விஜயா, நீ என்ன ரோஹிணி கிட்ட சண்டை போடுற, மனோஜுக்கு வாங்கிட்டு வந்துதான் அவன் சாப்பிட்றான்னு திட்டுறாங்க. உடனே முத்துவுடைய அப்பா ரோஹிணி கிட்ட நீ வாங்கிட்டு வந்து ரூம்ல மனோஜ் கிட்ட கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லாம டைனிங் டேபிள வச்சதுனாலதான் அவன் சாப்பிட்டான்னு எப்படியோ சமாதானப்படுத்துறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் விஜயாவும் அவங்க ஃப்ரெண்டும் சாப்பிடறதுக்காக மனோஜ் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு போறாங்க. அப்போ மனோஜ் அவங்கள பாக்குறாரு. அதனால ஆர்டர் எடுக்க வேற ஒருத்தரை அனுப்பிட்டு அவரு மறைஞ்சு நிக்கிறாரு. அண்ட் மாஸ்க் போட்டு வேலை செய்யறாரு. அவங்க கிட்ட இருந்தும் தப்பிச்சிடறாரு. அண்ட் வீட்டுல ஸ்ருதி கொசு அதிகமா இருக்குன்னு மஸ்கிட்டோ ஸ்ப்ரேவை வீடு ஃபுல்லா ரொம்ப அதிகமா அடிக்கிறாங்க. மீனா மூச்சடைக்குது போதும்னு சொல்றாங்க. ஆனா ஸ்ருதி வீடு ஃபுல்லா அடிக்கிறாங்க. முத்துவுடைய அப்பா அங்க வராரு. அப்போ மீனா கிட்ட என்ன நெடியதுன்னு இருமிக்கிட்டே கேக்குறாரு. உடனே மீனாவும் ஸ்ருதி மஸ்கிட்டோ ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்கன்றத சொல்றாங்க. தண்ணி குடிச்சிட்டு அவருக்கு மூச்சு விட ரொம்பவே கஷ்டப்பட்டு நெஞ்சு பிடிக்கிறாரு. மீனா மீனான்னு கூப்பிடுறாரு. மீனாவும் வந்து பார்க்க முத்துவுக்கு மீனா ஃபோன் பண்றாங்க. ஆனா அவர் எடுக்காதனால ஆட்டோவை நான் பிடிச்சிட்டு வர மாமான்னு சொல்லிட்டு போறாங்க. முத்துவுடைய அப்பா மூச்சு விட ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இதுதான் இன்று எபிசோடா வரப்போகுது.